பரவாயில்லைங்க.
என்ன பிடிக்கும்?
அங்கே வச்சதையும் பார்க்க நிறைய இருக்கு.
எதுக்குண்ணே ஃபோன் போடுறது போனதுல?
அது ஆக்கிட்டு.
தாத்தா, இது போதுமா?
கட்டியா கட்டியா பிடிக்கணும்.
உருண்டையா பிடிக்கணுமா?
ம்.
உருண்டையா?
ஆமாம், உருண்டையா பிள்ளையார் மாதிரி.
பிள்ளையார் மாதிரியா? பிள்ளையார் மாதிரி எனக்கு எப்படி செய்யுது?
கேஸ். தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்தாச்சு. தம்பி, ட்ரெஸ் போடுறீங்களா?
ஆ. நாங்களாம் தூங்க கூட இல்லை.
என் மகா கிளம்பிட்டா. ஆ?
நாங்களாம் தூங்க கூட இல்லை. அவள் ரெண்டு பேரும் தான் தூங்கிட்டாள்.
விடிய விடிய தூங்கலையா?
ஆஹா, தூங்கினாலுமே காலையில எந்திரிக்கும்போது கண்ணு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நாங்கள் ஒரு சொட்டு தூங்கணும்.
என் முத்து மோளு காய்ச்சல் பார்த்துருங்க. அவளுக்கு காய்ச்சல்ல கிடக்கா. ஆ, என் பிள்ளை சார் நிறைய வேலை. இவ தான் ஃபுல்லாக வேலை செஞ்சு பிள்ளைய படுக்க வச்சுருக்கேன். படுமா, கொஞ்சம் கழிச்சு செய்யலான்னு படுக்க வச்சுருக்கேன் என் பிள்ளைகளுங்க. பிள்ளை அப்படியே இல்லைன்னா அப்பவுமே குளிச்சு சுறுசுறுன்னு ஆயிரும். என் பிள்ளை காய்ச்சல்ல கிடக்கு.
அடுப்பு மாட்டிடுங்க கேஸ்.
உடனே அதை மாட்டி விடு, மாட்டி விட்டாதான் பார்த்து.
இப்போ வச்சிருவா. இப்போ வச்சிருவா அடுப்பு.
இப்போ 6 மணிக்கு தான் வந்து, 6:30க்கு சூரிய உதயம் தான். இன்னும் பால் பொங்கி வர்றதுக்கு நேரம் ஒரு
நேரம் ஆகும்ல, ஓலைய மாதிரி இல்லைல்ல, இது நேரம் ஆகும்.
நேரமா?
ஆமா, போன தடவை அப்படிதானே விட்டோம்.
ஆ.
நேரம் ஆகும் கேஸ்ல.
அம்மா, நீ அரிசி முதல்ல கட்டிக்கா.
ஆ.
அரிசி எவ்வளோ கொஞ்சம் கொடுக்குறா?
சூப்பராக படுக்கணும்டா.
இது கை மடக்கணும்ல?
ஆ?
மடக்கணும்ல?
கையை மடக்கூடாதுடா, ஜிப்பாயி. நானும் மடக்க மாட்டேன். இது இப்போ மாடலே இதுதான். நில்லு நில்லு, நான் வந்து சூப்பராக இருக்கடா மனோ. நல்லா இருக்கா? இங்கே வா. நல்லா இருக்கே.
நல்லா இருக்கு.
ஆ.
சூப்பரா இருக்கு. என்னுடைய
ஜிப்பாய் இது இவ்வளோ நேரம் போட்டுக்கிட்டே இல்லை நீ?
என்னுடைய ஆசை.
உன்னோட ஆசையா? ஏன்?
எனக்கு வேட்டி சட்டை போடணும்னு, பிள்ளைகளுக்கு போட்டு பார்க்கணும்னு ஆசை.
எடி?
வேட்டி சட்டை போட்டு பார்க்கணும்னு ஆசை.
அப்போ என் பொண்ணுக்கு ஆசை இல்லையா?
அதான் ஆசைப்பட்டதானே தச்சு கொடுத்துருக்க மைனி.
ஐயோ.
அஞ்சு பொம்பளை பிள்ளைகளுக்கு இருந்து தச்சிருக்காங்கல்ல.
என் மக காய்ச்சல்ல கிடக்கி.
சரி, அவளை எழுப்பி மேலே கழுவுங்க.
மேல கழுவ மாட்டேன்.
சரி, அதை மாட்டி கொடுங்க.
அங்கங்களுக்கு வேட்டி உடுத்தியாச்சு, ஜிப்பாய் போட்டாச்சு. என்னம்மா, ஒரே சட்டையை போட்டு இப்போ எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
தெரியல விஷ்ணு. ஆஹா மனோ, பிரமாதம். ரைட்டு, தலையை மட்டும் இப்படி கோரி கோரி விடுங்க. சீவ வேண்டாம், ஒழுங்கா சீவ வேண்டாம்.
தலையை சீப்பு வச்சு தானே போச்சு.
ஆ, பவுடர் போடு.
இங்கே இங்கே.
சவுண்ட் சவுண்ட் இருக்குமா? ஆ.
இங்கேருந்து ஊற்றணும்.
அங்கே திறந்துருக்கா?
இங்கே இங்கே தான் இருக்கு.
வர வர.
வருதா?
இது ரைட்டு தான்.
குறைச்சி, குறைச்சி.
குறைச்சிங்க.
ஆ, பானை வைங்கம்மா. பானை கொண்டா. பானை வை. நேரம். நம்ம பாலை ஊற்றிக்கலாம்.
நல்லா
ஊற்று, மூணு ஊற்று. மூணு ஊற்று. சரி, அதே மாதிரி தண்ணி மூணு கிளாஸ் எடுத்து ஊற்று. அது அப்படியே எடுத்துக்கோ, அப்படியே எடுத்து ஊற்று.
அப்படியே கிளம்பி ஊற்றிக்கோ.
ஒரு மூணு ஊற்று. ரெண்டு. மறுபடியும்.
பொங்க போடு, பொங்கல கொண்டு வந்து. தெரியாம சொல்லிட்டேம்மா, விடு.
அதை ஊற்று, அதை ஊற்று.
எப்போ வாயை திறக்கும்?
கொஞ்சம் கூட்டி, கொஞ்சம் கூட்டி. அது ரொம்ப தண்ணி கலந்து ஊற்றுமா?
ஆ, ஆ.
போதுமா?
கொஞ்சம், கொஞ்சம், ஒரு பார்த்துக்கோ, ரொம்ப வைக்காத. கொஞ்சம் நிதானமாக வை. தேவைன்னா வச்சுக்கலாம். குறைச்சி.
ஆ, போதுமா? போதுமா?
பெரிய பையன்.
போதுமா, அஜி?
போதும், போதும்,
போதும். போதும்.
போதும், நம்ம ரெண்டாவது தண்ணி ஊற்றிட்டு வேணா கொஞ்சம் ஊற்றிடலாம்.
சரி.
விக்கி, இதை வாங்கி ஊற்றுங்க.
புரியல.
கொஞ்சம் பால் ஊற்றுங்க உள்ள பானைக்கு.
பால் ஊத்தியாச்சுல எல்லாம்.
இல்லை, மூணு ஊற்றிட்டான். ஏன் பிள்ளைங்களாம் ஊற்றிட்டான்.
அப்ப அங்க எடுத்துடாமா அந்த இது?
ஆமா.
அதை எடுத்துடாமா, ஒரு சின்ன பாக்கெட் பால் இந்த உடைச்சு இந்த கப்புல ஊத்துங்க. ஊத்திட்டு எல்லாரும் வந்து சேர்ந்து இது பண்ணுங்க.
பெரியப்பா, எப்படி இருக்கு? நல்லா இருக்கு.
பின்னாடி பாப்பா.
மூணு, மூணு, இல்ல, இல்ல. இங்க வா, மூணு வரைக்கும் சோளக்காட்டு பொம்மை மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு, என்ன?
அவ்வளவு கொஞ்சம் மேலே இருங்களா?
என் பிள்ளை காய்ச்சல்ல கிடக்கு. மாத்திரை, பேராசிட்டமால் மாத்திரை இருக்கா?
இருக்கும்.
அங்கே, அங்கே இருக்கு, மாத்திரை இருக்கு.
பாப்பா, நேத்து எடுத்துட்டு எங்க வச்ச?
நீ இருந்துச்சுடா, இது நான் ராஜி.
ராஜி, மூணு கத்திரி இருந்து பாத்துக்கோ.
பிள்ளைக்கு இதாகுது, என் பிள்ளை காய்ச்சலா இருக்கு. பிள்ளை.
ராஜி, தர்ஷினி.
தர்ஷினி எங்க?
ரஜினி. இப்படி கீழே கையை இப்படி, இப்படி அப்படி ஊற்றுங்க.
எப்படி?
கீழே ஆ, வச்சுக்கோ.
கை, கை கீழே போடு.
ஆ, அப்படி ஊற்று. ஊற்று.
ஊத்து.
ஆ, சரி, ஆ.
போதும், அவ ராஜி ஊத்துவா.
ஆ, ராஜி.
கொண்டா. தண்ணி இருக்கா?
அந்த இலைக்கு, அப்படி இல்லை, இப்படி, அப்படி ஊற்றி ஊற்று.
ஏங்க?
ஆ, ஊற்றி, ஃபுல்லாக ஊற்று.
ஆ, ஊத்து. முத்தமா ஊத்துட்டு, முத்தமா கொடு.
அங்கே, அங்கே இருக்கு.
இருக்க, முத்தமா கொஞ்சம் ஊத்து. என் பிள்ளை ஊத்த வேண்டாமா?
போ, ஊத்து.
முத்தம்மா ஊத்துமா.
அப்படி வச்சுக்கோ.
என் முத்தம்மா குளிக்கலன்னா ஊத்துவா.
ஊத்துமா, ஊத்திக்கிட்டோம். ஆ, சரி.
ஊத்து.
ஊத்துங்க, ஊத்துங்க.
விஷ்ணு ஊத்து.
விஷ்ணு, விஷ்ணு.
அடைச்சிடலாம்.
அவ்வளோ ஊத்திடு. சரி, ஆ.
அப்பா வரேன், ஏன் கவலைப்படுற? தலை ஒழுங்கா தானே இருக்கு, அதை போட்டுட்டு இலை என்ன பண்ற நீ?
நான் சொன்னா.
காலையில குளிச்சிட்டிங்களா? அப்போ நானும் குளிச்சுட்டு தான் வச்சிருக்கேன். என் சட்டையே பார்க்கலையா நீங்க?
அங்கே மணி கைமணி ஆயிட்டால. எவ்வளோ திட்டு? அவ ராஜிங்க. அது குறையுது என்ன?
வந்துடாம.
உழாதா.
சின்ன தாம்பலம் ஒன்று.
உழாதா. இந்த கூட உழாதம்மா.
ஆ, போடு போடு.
அமுக்கி வச்சிடுறேன். கட்டை.
ம், கரெக்ட்.
கட்டை.
சும்மா போட்டு வச்சா?
ஆ?
போட்டு வச்சா?
பொட்டு இங்க வச்சாச்சு, பொட்டு இங்க வச்சாச்சு.
சரி, ரைட்.
இங்க கோணிட்டு போய்.
சரி, வா. பால் பொங்கிட்டா? பால் பொங்க போகுது. படப்பெல்லாம் போட்டாச்சு. இதான் படப்பு. பார்த்தீங்களா? கோலம் போட்டாச்சு.
ஆச்சி ட்ரெஸ் மட்டும் தான்.
ஆச்சி லைட்டு போட சொல்லு வெளியே.
இப்போ பொங்கல் என்ன நடக்குது?
ரெண்டு வாய் இருக்கு, கறி போய் விடுவான்.
இங்க நான்
நான் உடுக்கடி.
உடுக்க கை உடுக்க.
உடுக்கடி.
நானே உடுக்கடிக்கிறாப்பா. கொட்டை.
மணம் எங்க, மணம்?
பொங்கவே மாட்டேங்குது.
கரண்டி வச்சு சுத்தியில இறக்கி விடுமா. கரண்டி வச்சு சுத்தியில பால் இறக்கி விடு.
கிண்டணுமா?
கிண்டு, கிண்டு, கிண்டு. அப்படி, கரண்டி இப்படி, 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 அப்படி. சுத்தியில எல்லா இடத்துக்கும் பால் படட்டும். ஆறாய் போச்சு. அரிசி, அரிசி, அரிசி எடு.
அரிசி, அரிசி எடு, அரிசி எடு.
அரிசி எடு, அரிசி எடு. அதை கொடு, அம்மையிட்ட கொடு, அம்மையிட்ட கொடு. மூணு, மூணு
போடு. போடுமா? நீ போடுச்சுல நான் போட்டோ எடுக்கணும். நான் போட போட்டோ எடுக்கணும். பொங்கலோ பொங்கல், எம்மாடி பொங்கல், ஆத்தாடி பொங்கல். பொங்கல் வரும் பார்த்து பொங்கல் வருது, பொங்கல் வருது.
மூணு போடு.
போட்டாச்சு.
நீ போடு.
நீ போடு. சுத்தி, சுத்தி போடு.
ஆ, கவனமா போடு. ரொம்ப கொஞ்சம் போடுமா. தண்ணி கொஞ்சம், தண்ணி கொஞ்சம் கோரி விடாதம்மா.
எல்லாத்துக்கும்
ஏன் தண்ணி வருது?
கேஸ் கிட்ட போய். கரும்பு ஆடி போயிரும்.
இன்னும், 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 இன்னும் போடு, கொஞ்சம் போடு. தண்ணி கோரிக்கம்மா.
தண்ணி கோரிக்கோ.
ஆ, சரி. தண்ணி
அப்படி வச்சு
தெரியுதா?
போடு, போடு.
போட்டு, இப்படி போடு.
இது இப்படி வச்சு இப்படி போடு.
ஆ, அப்படி, அப்படி, அப்படி போடு. ஆ.
இப்படி போட்டுடு. என்ன அப்படி இருக்கு?
ராஜி, ராஜி. ராஜி.
விஷ்ணு போடு, விஷ்ணு போடு. மனா போடு.
தீப்பெட்டி எடு.
ஒண்ணு, ஒண்ணு போட்டா போதும்.
ஒண்ணு, ஒண்ணு போட்டா போதும். சரி, கைட்டு, கைட்டு விடுயா.
தம்பி, எப்படி போடுற மாதிரி காமி, போடுற மாதிரி, போடுற மாதிரி. தம்பி, அடுத்து அடுத்து சுத்து.
போதும்.
போதும், போதும்டா.
ஆ, எடுத்துட்டேன். இன்னொன்னு பண்ணணுமா?
போதும், மிஷின் போடு. ஒரு சுத்து போதும்டா. முத்தம்மா, துண்டு போட்டு வந்து போடு.
போடுற மாதிரி.
துண்டு போட்டு வா, துண்டு போட்டு வா.
செம்மையா வந்திருக்குமா விஷ்ணுக்கு, இங்க பாரு.
வா, போடு வா. முத்தம்மா, எல்லாரும் வருத்தப்படாதீங்க. அவ காய்ச்சல்ல கிடக்கா, அதனால அவளுக்கு முடியல. நீ போடு.
ஆ, முத்தம்மா கொஞ்சம் போடுமா. ஆ, ரைட். அழகா போட்டுருக்கா. ஆ. ஆ, ரைட்.
ரைட். பொங்கல் விட்டாச்சு. இனிமே பொங்கல் புடுங்கி திங்கச்சல பேசுவோம். என்ன? ஆ?
தண்ணி போடுமா, தண்ணி போடு. தண்ணி போட்டு எல்லாத்தையும் போடு.
மணி கரெக்டா எத்தனை மணி?
மணி
ஆ? 6. மணி எங்க இருக்கு? மணி கரெக்டா 6 மணிக்கு பொங்கல் பொங்கியாச்சு.
பொங்குது, பொங்குது, பானை பொங்குது, பானை.
ஐயா, ஐயா.
நான் உண்டுக்கல.
கரும்பு சாமி உள்ள திங்கணும்ல.
நீ போடு, நான் போடுறேன்.
போடு.
கிளம்பிட்டு பாத்தீங்களா முத்தம்மா? கிளம்பியாச்சா?
ஆமா.
என் ட்ரெஸ்ஸை பாருங்க, எத்தனை ட்ரெஸ் இருந்தாலும் அவ ட்ரெஸ் மாதிரி வருமா? சே.
ஏ, ராஜி.
போயிட்டா என்ன?
சாமான் தூக்கிட்டு வாங்க. சாமான் தூக்கிட்டு வரணும்ல.
ரெண்டு வாங்கணும். ஆமா.
சாமான் சட்டி இருக்குல்ல?
அதான் காணல, எல்லாம் அங்க மேல பார்த்த மின்ன.
தணல், தணல்.
தணல் வேண்டாம், சாம்பிராணி. சிங்கம் பூசையை வச்சுட்டு நடந்து போகுது. இப்போ சாம்பிராணி தட்டு எடுக்க போகுது, எடுத்து வரும் பாருங்க இப்போ.
அந்த
பொட்டுன்னு வச்சா இப்படி வைக்கணும் பெருசா. அதை விட்டு போட்டு வைக்காம போட்டு பார்ப்போம். ஆ, என்ன அம்சமா இருக்கு பாத்தியா முஜாமி? ஆ, தர்ஷினி பார்ப்போம். பாருங்க, இல்லை அழகா இருக்கு. பொட்டுன்னு வச்சா இப்படி வைக்கணும். வைக்கணும் போட்டு கண்ணுக்கு தெரியாத பொட்டு வைக்க கண்ணு தெரியாது. நீ பார்ப்போம். ஆ. அவளுக்கு பெருசா வச்சிருக்கேனா? ஆமா.
வந்துட்டா. அவ மூஞ்சுக்கு கூட அந்த பொட்டை பார்க்க ஒரு அளவுக்கு நல்லா இருக்கு பாரு.
ஆமா, பொட்டுன்னு வச்சு இப்படி தான் வைக்கணும்.
ஆ, சொல்லுங்க.
பார்த்துக்கோ. மூஞ்ச பாரு, மூஞ்ச.
ஊத்துங்க. வா, வா, வா.
செல்லங்க வை.
இங்க என்னப்பா படுத்து கிடக்கு விஷ்ணுவே?
அவன் மணி அடிக்கிறது கரெக்டா கிளம்பிட்டா. சாமி கும்பிடு.
எனக்கு அப்படிதான் வரும்.
ஏய், பத்தி எடு, பத்தி, பத்தி எடு, பத்தி, பத்தி எடுங்க, கொளுத்தி.
நான் பத்தி அப்படியே கொளுத்திங்க நல்லா.
கொஞ்சம் எடு.
பத்தி, பத்தி. கொளுத்தி தூண்டிக்க.
கழுவுவ. தண்ணி கிட்டாதான் இருக்கு எனக்கிட்ட.
காய்கறிலாம் வெட்டியாச்சா?
இந்தாரு.
இது பச்சை.
சாம்பார், அவியல் வச்சாச்சு.
ஆ.
இப்போ
பசி, பசி எடுக்கு.
பசி எடுக்குன்னா சாப்பிடலாம். ரெண்டு வச்சு தான் சாப்பிடணும்.
புளிக்கறியா?
புளிக்கறி வைக்க போறேன்.
இல்லப்பா.
அத்தை சிறுகிழங்கு வைக்கணும்.
போமா இடம்.
பூசணிக்காய் வைக்கணும்.
எங்க போனோம்? எங்க போனோம்? படத்துல போக முடியாது. சும்மா ரவுண்ட் அடிச்சு சும்மா கார்ல போய். ஆ?
அதுவே ஓகே.
ஓகே?
ஓகே.
ஏ, முத்தம்மா சொல்லிட்டு.
மிதிச்சு தள்ளிடுவோம். பேசாம கரை சொல்லு. ஆமாப்பா, நல்ல நாள்ப்பா, கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
ஆஃப் பண்ணிடு.
முத்தம்மா எங்க போனோம்?
கோயிலுக்கு போலாம்.
தொடங்கிட்டாளா?
ஆ?
பெருசா தான் இருக்கு. மூடு, ஏதாவது எடுத்து மூடு.
ஏடி, காய்கறி வெட்டினா வாயில வச்சிருக்கீங்கன்னா.
இதுல போய் தொலி எடுத்ததுல வை.
ஆ.
முகம் தெரியாது.
நான் பாரு மிஸ்ரே கர்மதிங்க எங்கே போமோ?
எடி, அருவாள் வாங்கிட்டு வந்தானா? தேங்காய் உடைக்க வேணுமா? தம்பி போகுமா? அந்த வீட்டுல தாத்தா கொண்டு போனாங்க அருவாள். ஆமா.
நான் காக்கா சோறு எனக்கு தந்தீங்களா?
காக்கா சோறு மிச்சம் எடுத்து தின்னுட்டு பார்ப்போம்.
இந்த இலை கிடக்கு, இலை, இலை.
சாப்பிடல, போய் சாப்பிட்டு வா போ.
ஆமா.
இருக்கு, அப்படியே இருக்கு.
அதுக்குன்னு நித்திய காக்கான்னு சொல்லுவேன்.
காக்கா பாவம்.
கொன்றுவேன்.
காக்கா கூட
இங்க நீ தூக்கணும்னா காக்கா சோறு.
எடி, அம்மா காயெல்லாம் வெட்ட.
எனக்கு காக்கா சோறு எனக்கு பண்ணிட்டா.
வச்சு வச்சாச்சா?
நீங்க
போயிட்டே இருக்கு.
நீ வச்சாச்சா?
போயிட்டே இருக்கு.